Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதத்தில் பெரும்பாலான கிரகங்கள் பெயர்ச்சி அடைகிறது. அதாவது சனி பகவான் மீனமனையில வக்ரம் பெற்றிருக்கார். இந்த ராகு பகவான் கும்பத்திலும் கேது பகவான் சிம்மத்திலும் வீற்றிருக்காங்க. இந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி எங்கே கன்னியிலிருந்து துலாமுக்கு பெயர்ச்சி அடைகிறது. அதே போல சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி அக்டோபர் ஒன்பதாம் தேதி சிம்மத்திலிருந்து, அதாவது சிம்மத்தில் கேதுவோட சேர்ந்திருந்தார் அல்லவா, இப்போ கன்னிமனைக்கு பெயர்ச்சி அடைகிறது. அந்த கன்னிமனையில் சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் பரிவர்த்தனை புதன் சுக்கிரன் சேர்ந்து, அதாவது பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக மாறும். அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல புதன் பகவான் பார்த்தீங்கன்னா மறுபடியும் துலாமத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிறது அக்டோபர் மாதம் இருபத்தி நான்கு. செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் இந்த மாதத்தினுடைய இறுதியில் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிறது அக்டோபர் இருபத்தேழு. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு பயிற்சி அப்படின்னா குரு பகவானுடைய அதிசார பயிற்சி. அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி. அப்போ இந்த கிரகத்தினுடைய அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாற்றங்கள், என்ன திருப்பங்கள் என்பதை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி என்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த அக்டோபர் மாதத்தினுடைய முதல் தேதியிலேயே உங்க ராசிநாதனான சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். இது ஒரு நல்ல அமைப்பு. அதே சமயத்தில் ஒரு நல்ல விஷயம், இதுவரைக்கு விரயஸ்தானத்தில் இருந்து கொண்ட புதன் குரு பகவான் இப்போ உங்க ராசியில வந்து அமரப்போகுது. எப்போ? இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி. அதாவது குரு அதிசாரமாக உங்க ராசியில வந்து அமர்ந்து கொண்டு பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அப்போ இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டிலிருந்து நல்ல பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். இதுவரைக்கும் அஷ்டம சனியில் இருந்தீங்க சார், அஷ்டம சனி விலகிருச்சு, இன்னுமே நமக்கு ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்கலையே என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு நிச்சயமாக குருவால் பாக்யாதிபதியால் நன்மைகள் தர காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நூறு பர்சன்ட் சொல்லலாம். கடகத்துக்கு இனிதான் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி.
மீண்டு எழுகின்ற தன்னம்பிக்கையை கொடுக்கின்ற, மனதில் உறுதியை கொடுக்கின்ற, எழுச்சியை தருகின்ற, மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான நெகட்டிவ் எண்ணங்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த அக்டோபர் மாதம் கடகராசி என்பவர்களுக்கு. கேது இன்னும் ரெண்டாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார், குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. எத்தனை பேர் இந்த கடகராசி என்பவர்கள் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. நிறைய பேர் குடும்பம் கூட பிரிஞ்சிருக்கலாம், நிறைய பேர்த்துக்கு குடும்பத்தில் தொல்லைகளை கொடுத்துருக்கலாம், நிறைய பேர்த்துக்கு திருமணமே ஆகலை சார். குடும்ப ரீதியில் பல தொந்தரவுகள் கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கடகத்துக்கு அக்டோபர் பதினெட்டுலேருந்து விடிவு காலம். ஏன் சொல்றேன், திருமணமே ஆகலை சார், நிறைய பேர்த்துக்கு ஆகலை சார். அப்படி ஆகியிருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை சார் இழுத்து விட்டுட்டு இருக்கு, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு இருக்க முடியாத தன்மை இல்லை சார் இருந்துட்டு இருக்கு. கணவன் ஒரு சைடில், மனைவி ஒரு சைடில், ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரிந்திருப்பதை போன்ற ஒரு தோற்றம், ஒரு சந்தோஷம் இல்லாத தன்மை இருக்கக்கூடிய கடகத்துக்கு குரு உச்சபலத்தோட, பாக்யாதிபதி உச்சபலத்தோட உங்கள் லக்னத்தில் வந்து அமர்ந்து கொண்டு உங்களுக்கு நல்வழி காட்டப் போகிறார். குருநாளே கடவுள், கடவுளுடைய அனுகிரகம் உண்டு. எத்தனையோ தெய்வத்தை வழிபட்டோம், எத்தனையோ பரிகாரம் செய்தோம், எத்தனையோ இஷ்ட தெய்வங்களை வழிபட்டோம், எதுவரைக்கும் எதுவுமே நல்லது செய்யலை, இப்போ நல்லது செய்ய காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். குழந்தை பிறப்பு, குழந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்லவை நடக்கலை சார். என் குழந்தைக்கு இதுவரைக்கும் ஒரு நல்லதே நடக்கலை சார், ஒரு சுப விஷயங்கள் நடக்கலை சார், ஒரு சுப காரியங்கள் நடக்கலை. இப்பெல்லாம் நடக்க ஆரம்பிக்குது, டக்கு டக்குன்னு முடியும். கடகத்துக்கு இனி தடை இல்லை. தடையை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள், செயல்பட முடியாமல் அப்படியே தவித்து கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போ அப்படியே அது டக்கு டக்குன்னு நடக்கும். உங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும், என்ன டக்குன்னு நடக்குது, இது வரைக்கும் நடக்கலையே. ஏன்னா நிறைய அனுபவங்களை கற்றுக்கொண்டு விட்டீர்கள். உறவு என்ன என்ன, பணம் என்ன என்ன, காசு என்ன என்ன, வேலை என்ன என்ன, வேலையில் எப்படி எரிஞ்சல் இடைஞ்சல்கள் இருக்கு, யார் எப்படி செய்வாங்க, கூட இருந்துட்டு யாரெல்லாம் என்னென்ன பண்ணாங்க, எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்கும். இப்போ நிறைய அனுபவங்களை கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இப்போ என்ன கிடைச்சது? ரெண்டரை வருஷம் அனுபவம் தான் கிடைச்சது, நிறைய அனுபவங்கள். இப்போதான் முன்னேறப் போகிறீர்கள். இனி கடகத்துக்கு முன்னேற்றம், உங்க பாத் கிளியரா இருக்க போகுது. குரு கடவுள், குரு அனுகிரகம் உங்கள் லக்னத்துல ராசியில வந்து உட்கார போறார், நல்லது நடக்க போகுது அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம்.
கடனால் அவஸ்தப்பட்டவர்கள் எத்தனையோ பேர். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, இந்த மாதிரி நெகட்டிவ் கடன் தான் மெயினாக. கடன் இல்லைன்னா பிரச்சனை, பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, ஏதோ ஒன்று இழுத்து விட்டுருக்கும். எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. சார், வீடு வாங்குவேனா? இந்த மாதம் அக்டோபர் மாதம் வீடு வாங்குவதற்குண்டான யோகம் இருக்கா? ஒரு புதிய வாகனம் வாங்கணுங்கிற மனசுல ஓடிட்டே இருக்கு, இது வரைக்கும் செயல்படுத்தலை, இந்த மாதம் செயல்படுத்தலாமா? நிச்சயமா உண்டு. ஏன்னா சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்றுட்டாங்க. அப்போ நிச்சயமா வாங்கக்கூடிய யோகம் என்பது உண்டு. சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் பரிவர்த்தனை பெற்றிருக்கு, அதனால தாராளமா வாங்கலாம். அதுல வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த இந்த மாதம். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, ரியல் எஸ்டேட்ல நல்லா இருக்க போகுது. ஏன்னா ரெண்டரை வருஷமா ரியல் எஸ்டேட் உங்களுக்கு நல்லாவே இல்லை. அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர், வாங்கின நிலம் அப்படியே தேங்கி கிடக்குது, விற்கலை. இந்த மாதிரி நிறைய கடனை உருவாக்கி இருந்தது, நிறைய மன உளைச்சல் இருந்தது. இப்போல்லாம் ரியல் எஸ்டேட் நல்லா இருக்க போகுது. இப்போதான் அப்படியே உங்களுக்கு இது வரைக்கும் ஒரு இருட்டில் இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ வெளிச்சம் கா காட்டுது, பாதை உங்களுக்கு காட்டுது, காட்டக்கூடிய நேரம் வந்தாச்சு இந்த கடகத்துக்கு. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். சனி எட்டாம் அதிபதி ஒன்பதுல இருக்கார். சனி ஏழு எட்டுக்குரியவன் போய் ஒன்பதில் இருக்கும்போது ஒரு பாக்கியத்தில் தடை உண்டு. ஆனால் இப்போ அந்த ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்க்க போறார் இந்த அக்டோபர் மாதம். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது. அப்ப நல்ல பாக்கியம் கிடைக்கப் போகிறது. எந்த பாக்கியத்துக்காக உழைத்து கொண்டிருந்தீர்கள்? வேலை இல்லை சார், சரியான வேலை இல்லை, வேலையில் இருந்தாலும் இடைஞ்சல்கள். இப்போ வேலை கிடைக்க போகுது. படித்தது ஒன்று, நான் பார்க்குற வேலை உண்டு, நான் இதை படிக்கணும்னு நினச்சேன், அது கிடைக்கல. ஸோ இப்படி தடைகளை கொடுத்து, அது பாருங்க, நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி எழுதி சலிச்சு போயிருப்பீங்க. ரெண்டு வருஷமா உங்கள் உழைப்பு எப்படியாவது போயிடுச்சு சார், கிடைக்கல சார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க பாருங்க. இப்போ கடகத்துக்கு கவர்மெண்ட் ஜாப் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். அதாவது யோகம் கிடைக்க போகுதுன்னு சொல்கிறேன். எட்டுக்குரியவன் அங்கிறது வழிகளை கொடுத்து கொண்டிருந்தவன், எட்டுங்கிறத திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியை குரு பார்க்கிறார். ஸோ ஏதோ ஒரு வகையில் ஒரு அதிர்ஷ்ட மேன்மையும் யோகத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது.
சார், நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், போகலாம்ன்ட்டு இருக்கேன், அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? நிச்சயமாக உண்டு. ஒன்று வெளிநாட்டு போகலாம், இல்லை வெளி மாநிலம் போகலாம், இல்லை அந்நிய தேசம், அதாவது கடல் கடந்து செல்லக்கூடிய அந்த ஆர்வம் என்பது இந்த கடகத்துக்கு எப்போதுமே உண்டு. வெளிநாட்டு போகணும், அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நான் வெளிநாட்டுக்கு போகணும், ஒரு ட்ராவலாவது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் உண்டு. அதெல்லாமே சாத்தியமாகும். ஒரு சிலருக்கு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. தொழில் மேன்மை உண்டு. சொந்த தொழில் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்களை உருவாக்கும் கடகராசி என்பவர். இதுவரைக்கும் நம்ம உழைச்சது போதும்பா, இப்போ நம்ம சொந்தமாக நானாக சுயமாக ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிச்சயமாக உங்கள் மனசில் எழும். எழக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த அக்டோபர் மாதம். அப்போது தன்னை பற்றி வெளியில் ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் ரெண்டு வருஷம் இருட்டில் இருந்தீங்க, உங்களை ப்ரொஜெக்டே பண்ண முடியல, நல்லா உழைச்சிருப்பீங்க, உழைப்புக்கு உண்டான பலன் வேற யாரோ ஒருத்தர் அனுபவிச்சிருப்பாங்க, உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைக்கல அப்படி நினச்சிட்டு இருப்பீங்க பாருங்க நிறைய கடகராசி. அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக அமையும் கடகத்துக்கு. சார், என்ன தெய்வ வழிபாடு வழிபட்டால் நமக்கு சிறப்பு அப்படின்னா, ஒன்று, முதல்ல குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வரணும். உங்கள் மனசில் இருக்கிற அத்தனை பாரத்தையும் இறக்குங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப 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 சிறப்பு. அடுத்து ஒரு நல்ல பாக்கியத்தை உங்களுக்கு கிடைக்கணும். குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், வேலை பாக்கியமாக இருக்கட்டும், திருமணம் சுப காரியம் சம்பந்தப்பட்ட ஒரு இதாக இருக்கட்டும், குடும்பம் சார்ந்த விஷயமா ஏதாவது இருக்கட்டும், ஒரு நல்ல பாக்கியம் எனக்கு வேணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு. வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு எடுத்துக்கொண்டால் இந்த கடகராசி என்பவர்களுக்கு எந்த பாக்கியத்தை நீங்கள் இழந்தீர்களோ, எந்த பாக்கியம் நமக்கு வேணும் அப்படின்னு உங்க மனசுல ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த அக்டோபர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பிலும் தசாபுத்தியும் மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் நிச்சயமாக மாறும்.
ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? வேலையில் இருக்க எப்போ ப்ரமோஷன், இடமாற்றம் கிடைக்கும்? இப்போ டென்த் அல்லது ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கேன், என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது? எந்த கோர்ஸ் படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் சார் திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படும் அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ நேரடியாக தொடர்பு கொண்டு, அதாவது நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.